திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் வானத்தை தொட்டுவிடலாம் வா தன்னம்பிக்கை மழை பொழியும் பயிலரங்கம். திருப்பத்தூர் நகரில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி பத்து மற்றும் பனிரெண்டு பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற சாதனை மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் அனைத்து பள்ளி பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பற்றி வழிகாட்டும் வானத்தை தொட்டுவிடலாம் வா தன்னம்பிக்கை மழை பொழியும் பயிலரங்கம் திருப்பத்தூர் ஆர்கே மஹாலில் வருகின்ற இருபத்தி ஒன்று சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் இணைந்து நடத்துகிறார்கள். லயன்ஸ் மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் ஆறுமுகம் மற்றும் இரண்டாம் துணை ஆளுநர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவரும் தலைமை பண்பு பயிற்சியாளரும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உயர் படிப்பு மற்றும் வேலை வாய்ப்பு பற்றிய நிபுணத்துவம் பெற்றவருமாகிய பயிற்றுனர் ஜோசபாட் ரசல் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை பயிலரங்கம் நடத்துகிறார். பள்ளி படிப்பு முடித்த பிறகு திட்டமிட்டு உயர்கல்வி தொடர, உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய விவரங்கள் அறிந்து கொள்ள NEET, I I T, J E E, T N P S C, U P S C, I A S, I P S, I R S போட்டித் தேர்வுகள் பற்றிய விவரங்கள் பற்றி அறிந்து கொள்ள அனைத்து அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களுடன் தவறாமல் கலந்து கொண்டு பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். அழைப்பில் மகிழ்பவர்கள் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன் சங்கம் மற்றும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம்.